நாங்கள் வெளியில் வச்சு வேலை பார்க்கறனால ஒரு சின்ன ஃபேன் இருந்தால் நல்லா இருக்குமேன்ட்டு ஞாயிற்றுக்கிழமை சந்தையில் இந்த ஃபேனை வாங்கினோம். ஆனால் அது ஓடலை.
சார்ஜரை போட்டு பார்த்தாலுமே ஓடலை. இந்த பின்னு தான் ப்ராப்ளமாக இருக்க மாதிரி தெரியுது. ஃபஸ்ட்டு இதை கழட்டி பார்ப்போம். ஃபஸ்ட்டு சார்ஜருக்கு மாட்டுற இடத்துல கரண்ட் தான் செக் பண்ணி பார்ப்போம். இதில் சுத்தமாக கரண்டே வரல, இந்த பின்னு தான் போயிருக்கு. அடுத்து நம்ம பேட்டரியும் செக் பண்ணணும். பேட்டரியிலும் சுத்தமாக சார்ஜ் இல்லை. இந்த பேட்டரியை எடுத்துகிட்டு இந்த லித்தியம் பேட்டரி நல்லா பவர்ஃபுல்லான பேட்டரியை போட போகிறோம். அடுத்து இந்த சாக்கெட்டுக்கு பதிலாக ஏற்கனவே வாங்கி வச்ச டைப் சி சாக்கெட்டாக மாட்டிடுவோம். இதில் பேட்டரி சார்ஜ் ஆகிறதுக்கும் மோட்ரு ஓடுறதுக்கும் இந்த போர்டை தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இப்போ எல்லாம் மாட்டியாச்சு. மோட்டர்லேருந்து வரதுக்கு மட்டும் ஒரு டயோடு மட்டும் யூஸ் பண்ணியிருக்கோம். அந்த ஃபேன் வந்து இதில் இடிக்குது, அதனால் நம்ம ஹீட் பண்ணி அதை சரி பண்ணிடுவோம். இப்போ இடிக்காதனால சவுண்டு கேட்கல.
இதில் அதிகமாகலாம் காற்று வரல. கரண்ட் போச்சுன்னா ஒரு ஆள் மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம்.